அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகள் வீட்டில் வீண் குழப்பமும் சண்டைகளும் வந்து சேர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? உங்களை பாதிப்படைய செய்துவிட்டு எதிரிகள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவர்கள் குடும்பம் நன்றாகத்தானே இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இன்றைய காணொளியானது உங்களுக்கானது. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். எதிரிகள் வீட்டில் குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய இரண்டு மூலிகைகளுடன் நாம் கொடுக்கக்கூடிய மஞ்சள் மற்றும் உங்கள் வீட்டிலிருந்து எடுக்கக்கூடிய கல் உப்பு இவற்றை கலந்து உங்களால் முடிந்தால் எதிரியின் வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இதை எடுத்து சென்று ரகசியமாக எதிரியினுடைய வீட்டின் சமையல் எதிரியினுடைய வீட்டின் சமையலறையில் ஏதாவது ஒரு பகுதியில் அவர்களுக்கு தெரியாமல் ஒளித்து வைத்துவிட்டால் போதும். நீங்கள் வைத்த பிறகு எதிரியின் குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்பட்டு நிம்மதியில்லாமல் அலைய ஆரம்பித்து விடுவார்கள். இதை உங்களால் எதிரியின் வீட்டில் நேரடியாக செய்ய முடியாது என்றால் எதிரியினுடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும் உங்களுடைய நண்பர் அல்லது பொது உறவினர் யாரிடமாவது இதை கொடுத்து ரகசியமாக வைத்துவிட்டால் போதும். இது கண்டிப்பாக உங்களை பாதிக்கக்கூடிய, உங்களுக்கு வெகு காலமாக தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரியினுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும். நீங்கள் ஒருவருடைய எண்ணம், சொல், செயல் இவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே இதை செய்ய வேண்டும். நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்தை பிரிப்பதற்காகவோ நீங்கள் அவர்களுக்கு தவறு இழைத்துவிட்டு அதனால் அவர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறி ஏதாவது கெட்டது செய்திருந்தால் அவர்களை பாதிக்கவோ இதை நீங்கள் செய்யக்கூடாது. உண்மையிலேயே ஒரு எதிரி இருந்து அவர் உங்களை பல விதங்களில் பாதித்தால் மட்டுமே இதை நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரிகளுக்கு இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நாம் எதிரிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இரண்டு மூலிகைகள் மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை முறைப்படி பூஜைகள் செய்து அதற்குண்டான பொருளில் வைத்து உம்மிடம் கொடுப்போம். அதை நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து எடுக்கக்கூடிய சிறிதளவு கல்லுப்புடன் கலந்து எதிரியின் வீட்டில் உங்கள் மூலமாகவோ அல்லது வேறு நபர் மூலமாகவோ எதிரியின் வீட்டில் ஒரே ஒரு முறை மட்டும் அவர்கள் வீட்டு சமையலறையில் அவர்களுக்கு தெரியாமல் ஒரு மறைவான பகுதியில் வைத்துவிட்டால் போதும், பலவிதமான இன்னல்களையும் குழப்பங்களையும் அவர்கள் அனுபவிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதே போன்று உங்களுடைய குடும்பத்திலும் திடீரென காரணமே இல்லாமல் குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இது போன்ற வேலைகளை யாராவது உங்கள் வீட்டிலும் செய்திருப்பார்கள். அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இதிலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருள் எங்கிருக்கிறது என்று தேடி நீங்கள் கையால் எடுத்தாலும் அதை தொட்ட பிறகு அதற்குண்டான பாதிப்பும் உங்களுக்கு வராமல் இருக்க மாற்று வழிமுறைகளும் மாற்று பூஜை முறையும் உள்ளது. அதை பாதிக்கப்பட்ட நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தெரிவித்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பினை சொல்லும் பொழுது உங்களை தற்காத்து கொள்ளவும் அந்த பிரச்சனைகள் இனி உங்கள் வீட்டுக்கு வராமலும் செய்யக்கூடிய மாற்று பொருள்களை உங்களுக்கு கொடுத்து நாங்கள் உதவுகின்றோம். உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து எதிரிகளை பாதிக்கவோ அல்லது பிறரால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளவோ எம்முடைய உதவியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.